கமல் சார் மாதிரி ஒரு ப்ரொடியூசரால் மட்டும்தான் அப்போது அந்த ஸ்டேஜில் எங்கள் 3 பேரையும் மெயினாக வச்சு நாசருங்கிற ஒரு சிறந்த நடிகரை மட்டுமே நம்பி ஒரு படம். ஆக்ஷன் காமெடி பண்ணு நான் பயந்து போய் வசந்த் இப்போ என்ன சொல்லிட்டு இருக்கேன், என்ன செஞ்சுட்டு இருக்கேன், காமெடி நல்லா வரணும். ஐயோ பொசிஷன் ஒரு சத்தம் போடுவார். ஐயோ சைலன்ஸ், ஐயோ டைலாக் பேசலாமா கூடாதா? ஹீரோஸ் மட்டும் ஆக்ட் பண்ற படத்தில் நீங்க பாத்தீங்கன்னா உடல் அளவில் ரொம்ப வருத்திக்கிறாங்க. ஃபைட்டு அது இது. என்கிட்ட இருந்து இங்கேருந்து கொஞ்சம் ஜம்ப் பண்ணுங்க அங்கேன்னு சொன்னா 100 தடவை யோசிப்பேன். ஒரு ஹாஃப் கால் ஷீட் நான் வேஸ்ட் பண்ணிடுவேன். இல்லை அதில் இன்னைக்கு பெட்டு கிட்ட ஏதாவது போடுவீங்களா, இது இதுன்னு பின்னாடி இருந்து தள்ளி விட்டாதான் அந்த டேக்கு ஓகே ஆகும். நான் அந்த ரகசியத்தை யாருக்குமே தெரிய வேண்டாம்னு நினைச்சேங்க. என்ன வேணும்னே சதி பண்ணாங்கன்னு தெரியல. ஜோதா ஓட்டுறாங்கன்னா ஹீரோஸ் ஓட்டினாலே நான் பயப்படுவேன். எனக்கு பைக் ஆக்சிடென்ட் ஆச்சு எனக்கு 97ல். அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பயம். நிறைய முன்னாடியே ஓட்டியிருக்கேன் அம்மா கேட்டேன். இல்லை இல்லை மேடம், இப்போதான் ஜஸ்ட் 2 months Surya சொல்லி கொடுத்தாரு எனக்கு அப்படின்னு. ஐயோ 2 monthsல சூர்யா சொல்லி கொடுத்தாரா? ஏற்கனவே ஒரு படத்தில் நினைச்சு அந்த ஒரு பொண்ணு பின்னாடி உட்காந்து நந்தன சிக்னலில் போயிட்டே இருக்கும்போது நல்லா குதிரை மாதிரி போகுது அந்த இது பைக்கு. ஐயோ பஞ்சு நீ நல்லா ஓட்டுற, ஓட்ட தெரியுமா? இல்லக்கா, இன்னைக்கு காலையில் வரும்போது அசோசியேட் டைரக்டர் இப்படி வச்சு இப்படி ரைஸ் பண்ணா ஓடுன்னா நிறுத்த தெரியலன்ட்டா. ஜோ ஏற்கனவே இவ்வளோதான் இடுப்பு, அந்த இடுப்பை பிடிச்சி அமுக்கி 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 ஷூட்டிங் முடிஞ்சோடனே இப்படியே தான் நிற்கிறது. அது சாயங்காலம் என்ன சொல்ல, இல்லை it's okay ma'am, பரவாயில்ல மேம், பயந்து தானே மேம் அப்படின்னு. எல்லாருக்கும் வணக்கம். மகளிர் மட்டும் இதில் நான் தான் இந்த டைட்டிலுக்கு வந்து ரொம்ப உரிமையோடு நிற்கிறேன். ஏன்னு உங்களுக்கு தெரியும், 94ல் ஃபஸ்ட்டு மகளிர் மட்டும் அந்த படத்தினுடைய ஞாபகம் தான். இந்த படத்தில் நான் கமிட் பண்ணுறதுக்கான முதல் அட்ராக்ஷனும் அதுதான். ஏன்னா அப்போது நான், ரேவதி, ரோஹிணி நாங்கள் 3 பேருமே வந்து கொமர்ஷியலி ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மஸ்ட்டுன்னு சொல்கிற கதாநாயகிகள் கிடையாது. ஏதோ பெட்டராக நடிப்பாங்கங்கிறது தான். கமல் சார் மாதிரி ஒரு ப்ரொடியூசரால் மட்டும்தான் அப்போது அந்த ஸ்டேஜில் எங்கள் 3 பேரையும் மெயினாக வச்சு நாசருங்கிற ஒரு சிறந்த நடிகரை மட்டுமே நம்பி ஒரு படம், அவருடைய ப்ரொடக்ஷனில் அப்படி ஒரு படம் பண்ணுறாங்கன்னு எல்லாருக்கும் ரொம்ப அதிசயம். இவங்க 3 பேருமே ஒரு கிளாமர் பண்ணுற ஆர்டிஸ்ட் கிடையாது. நாசர் வந்து was not the hero அந்த ஃபிலிமில் வந்து அவர் வில்லன். எப்படி இந்த படம் இருக்குங்கிற சந்தேகம் எல்லாருக்குமே இருந்துச்சு. பட் கமல் சாருங்கிற சிறந்த நடிகர், சிறந்த கலைஞனுடைய ஒரு நம்பிக்கை தான் அந்த படம். அந்த ஸ்கிரிப்டு எல்லாருக்கும் படித்து காமிக்கும்போது இதில் எந்த கேரக்டர் உங்களுக்கு பிடிச்சிருச்சு, நீங்கள் அந்த கேரக்டர் எடுத்துக்கலாம் அப்படின்னாரு கிரேசி மோகன். எனக்கு 3 கேரக்டருமே பிடிச்சிருந்தது. பட் எனக்கு ரொம்ப மேட்ச் ஆகிற கேரக்டர்ஸ் ஒன்று ரோஹிணி பண்ணுற கேரக்டரோ இல்லை எந்த கேரக்டரோ அப்படின்ற டவுட் இருக்கும்போது கிரேசி மோகனே சொன்னார், நீங்கள் இந்த கேரக்டர் பண்ணிக்கோங்க அப்படின்னார்.
அந்த படம் பண்ணி முடிக்கிற வரைக்கும் என் லைஃப்பில் நான் அந்த மாதிரி ஒரு படம் மறுபடி பண்ணுவேனான்னு எனக்கு ரொம்ப ஏக்கம் இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் அவ்வளோ நல்ல ஃப்ரெண்ட்ஸ், எந்த விதமான காம்ப்ளெக்ஸ் கிடையாது. அதில் பார்த்தீங்கன்னா ஹியூமர், ஒரு இன்னசென்ட் ஹியூமர் நிறைய பர்ஃபார்ம் பண்ணுற கேரக்டர் நான் பண்ணுறேங்கிறதுனால எல்லா சீன்லையுமே கொஞ்சம் ஹைலைட்டாக தெரியும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஃபேமிலிக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த ஹியூமர். ஸோ அதுக்கு ரேவதி, ரோஹிணி தான் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ஏய், நான் ரிஹர்சலில் சம்டைம்ஸ் பேசிட்டு மறந்துடுவேன் டேக்கில், பட் இதை ஞாபகப்படுத்துவாங்க. நம்ம நீ அந்த ரிஹர்சலில் அந்த ஒரு டைலாக் பேசின அப்புறம் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஒரு ஒன் மோர் டேக் எடுக்க சொல்லு அப்படின்னு. நான் சிங்கீதம் சாருடைய டைரக்ஷனில் இவ்வளோ ஒரு பர்ஃபெக்ட் எடிட்டர், ஒரு 10 ரிஹர்சல் பார்த்துட்டே இருக்கும்போது அந்த 10 ரிஹர்சல்லையும் ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்ன, மைனஸ் பாயிண்ட்ஸ் என்ன, டேக்குக்கு ஜஸ்ட் முன்னாடி வந்து சொல்லுவார், ஒரு நீங்கள் வந்து அந்த ஒரு இப்படி இப்படி பண்ணி ஒன்று பேசுனீங்க பாருங்கள், அது வேண்டாம், அது கொஞ்சம் நல்லா இல்லை, அது கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தியாக தெரியுது, அதை எடுத்துகிட்டு நீங்கள் தேர்ட் ரிஹர்சலில் ஒன்று சொன்னீங்க பாருங்கள், அது பெர்ஃபார்ம் பண்ணுங்கன்னு வரும். நான் ஒரு அதிசயமான ஒரு இயக்குனர், நான் வேறு எங்கேயுமே நான் பார்த்ததில்லை. அவர் ஹியூமரை வந்து ஸ்பாட்டில் எடிட் பண்ணுவார். ஸோ அந்த படம் நடித்து அந்த படம் ரொம்ப நல்லா ஓடி எல்லா லாங்குவேஜ்லேயும் அது வந்து தமிழ் படமாகவே ரொம்ப சிறப்பாக ஓடிச்சு, டப்பிங் பண்ணி ரொம்ப நல்லா ஓடிச்சு. அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்பாங்க, அந்த மாதிரி ஒரு படம் மறுபடியும் வரவே இல்லை. வர்ற எல்லா ஹீரோயின்ஸும் அதுக்கப்புறம் வந்தவங்க நல்லா டேலண்டடானவங்க, நல்லா டான்ஸ் பண்ணக்கூடியவங்க, பெர்ஃபார்ம் பண்ணக்கூடியவங்க, ஏன் இப்படி வரலன்னு. இந்த படத்துக்காக பிரம்மா வந்து கதை சொல்லும்போது, பட் அப்போது மகளிர் மட்டுங்கிற டைட்டில் இல்லைங்க, இருந்தாலும் 3 ஹீரோயின் கேரக்டர்ஸ், 3 ஹீரோயின் கேரக்டர்ஸ், கதையில் 3 முக்கியமான கேரக்டர் அப்படிங்கிற மாதிரி அந்த கதையை சொல்லும்போது ரொம்ப எதிர்பார்ப்பு இருந்துச்சு, இந்த படம் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகி எடுத்துருவாங்களா அப்படிங்கிற மாதிரி. படம் ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பானு, நான் ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுற ஒரு ஆர்டிஸ்ட், ரொம்ப நல்ல டான்ஸர், ரொம்ப நல்ல பெர்ஃபார்மர். அண்ட் சரண்யா, அவங்க ரேஞ்சில் அவங்க ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடியவங்க. அண்ட் இவங்களெல்லாம் தாண்டி ஜோவுடைய ஃபர்ஸ்ட் படத்தில் ஜோவும் சூர்யாவும் ஆக்ட் பண்ணும்போது நான் ஒரே ஒரு நாள் ஒர்க் பண்ணியிருக்கேன் அவங்க கூட. சில காரணங்களால் அந்த படம் பண்ண முடியாமல் போச்சு. சில காரணங்கள் இல்லை, வசந்தை பற்றி, வசந்தனுடைய நல்ல நண்பர், ஆக்ஷன் காமெடி பண்ணு, நான் பயந்து போய் வசந்த் இப்படி சொன்னால் எனக்கு காமெடி வராது வசந்த் அப்படின்னு பயந்து நான் போயிட்டேன். உண்மை, ஒரு கோச்சுக்கு மாட்டேன், நான் தைரியமாக சொல்கிறேன், என்ன ஒன்றும் சொல்ல மாட்டேன், எனக்கு ரொம்ப நாளாக நண்பர். இருந்தாலும் பக்கத்தில் இருக்கிறவங்க இப்போ என்ன சொல்லிட்டு இருக்கேன், என்ன செஞ்சுட்டு இருக்கேன், காமெடி நல்லா வரணும், ஐயோ சார். அன்னைக்கு அந்த ஃபர்ஸ்ட் டேலேருந்து ஜோவும் சூர்யாவும் அவங்களுடைய அந்த இன்னசென்டான முகம், அந்த பிஹேவியர், அதில் எந்தவித மாற்றமும் இன்னைய வரைக்கும் கிடையாது. ஜோவுடைய காம்பினேஷன் நம்ம சாதாரணமாக ஹீரோஸ் மெயினாக ஆக்ட் பண்ணுற படத்துக்கு போகும்போது நிச்சயமாக அவங்களுடைய ஒரு பார்வை வந்து அந்த டோட்டல் ஃபிலிமுக்கு இருக்கும். நமக்கு ஏதாவது பக்கத்தில் இருக்கிற ஆர்டிஸ்ட்டுக்கு, எஸ்பெஷலி இந்த மாதிரி சீனியர் ஆர்டிஸ்ட்டுக்கு ஏதாவது ஒரு அசௌகரியம் வந்தாலோ அவங்களுக்கு கவனிச்சுக்கோங்க, அவங்கள பார்த்துக்கோங்க, இல்லை அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு கொஞ்சம் ஒர்க் சீக்கிரமாக அனுப்புங்க, இப்படிங்கிற மாதிரி கவனங்கள் இருக்கும். ஃபீமேல் ஓரியன்ட் படங்கள் பண்ணும்போது நான் மலையாளத்துலேயும் சரி தமிழ்லேயும் சரி அதிகமாக வந்து ஹீரோயின் ஓரியன்ட் படங்கள் தான் நான் நிறைய நடிச்சிருக்கேன், thank God.
பட் இங்கே அந்த மாதிரி ஒரு ஹீரோயின் பிஹேவ் பண்ணுவாங்களா எனக்கு தெரியாது. இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஜோவுக்கு நான் வந்து பாராட்டுறேன். நான் ஜோவை ஒவ்வொரு நாளும் ஷூட்டிங் வரும்போது எங்கள் எல்லாருடைய கன்வீனியன்ஸும் ஜோ கேட்பாங்க, மேடம் ரூம் எப்படி இருந்துச்சு, ஃபுட் எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு வண்டி இருக்கா, நீங்கள் இதுக்கு முன்னாடி கிளம்பிடுவீங்களா, மத்தியானம் சாப்பிடும்போது பிரேக்குன்னு சொல்லும்போது நீங்கள் என் கேரவுக்கு வர்றீங்களா, அந்த அளவுக்கு கேர் எடுத்தாங்க. அது வந்து நிச்சயமாக சிவகுமார் சார் ஃபேமிலி, சூர்யாவோட கோஆப்ரேஷன், அவர் அதெல்லாம் அதில் இருக்கலாம். இருந்தாலும் அந்த 60 நாள் ஷூட்டிங்லேயும் அதை மெயின்டைன் பண்ணுறதுங்கிறது, ஏன்னா அவங்களும் சின்ன குழந்தைங்களை வச்சுருக்காங்க, அவங்கள விட்டு தான் ஷூட்டிங் வர்றாங்க. ஸோ அந்த கஷ்டமும் இருக்குது. நான் 2.5 வயசு என் குழந்தைய விட்டுட்டு ஜான்சி இப்போ சித்ரா ஹோட்டல்லாம் போனது நான் ஃபீல் பண்ணுறது, சரண்யா வேற ஒரு விதமாக ஃபீல் பண்ணாங்க. என்னோட ஃபீலிங் என்னென்னா, நான் அவுட்டோரே சுத்தமாக போக முடியாது குழந்தைய விட்டுட்டு. இருந்தாலும் சத்தியமாக பணம் செலவு பண்ணி சித்ரா ஹோட்டு பட்டேஸ்வரெலாம் நான் போக போகிறதே இல்லை. எனக்கு தெரியும், ஃப்ரீயாக வந்து ஓசியில் கூட்டிகிட்டு போகிறாங்க, போயிடலாம். அதுதான் நடந்துச்சு. நார்த்தில் எவ்வளவோ விஷயங்கள் நான் பார்த்ததே கிடையாது. பட் கூட்டிகிட்டு போகிறாங்களே, ஜான்சி பார்த்தது கிடையாது, சித்ரா ஹுட்டும் பார்த்தது கிடையாது. அப்புறம் வந்து கஜுராஹோலாம் கூப்பிட்டு போகிறேன்னாங்க, என்னமோ சில விஷயங்கள்லாம் நடக்கல. பட் அதெல்லாமே வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு ட்ரிப்பாக நான் ஃபீல் பண்ணேன். நாங்கள் எல்லாருமே அப்படி ஃபீல் பண்ணோம். அவ்வளோ பெயின் எடுத்தார். கதையில் வந்து ஒரு பயணத்தை பற்றி எப்படி சொல்லியிருக்காங்களோ அந்த இடத்துல அந்தந்த இதில் தான் ஷூட் பண்ணுங்கிறதுல இயக்குனர் பிரம்மா வந்து ரொம்ப தெளிவாக இருந்தார். அவருடைய இரண்டாவது படம் தான், அவருடைய முதல் படம். அதனால் I'm so sorry, எனக்கு பார்க்க முடியல. நிறைய பேர் பார்த்தவங்க எல்லாருமே வந்து ஈவன் ஜோ டெய்லி சொல்லுவாங்க, நீங்கள் மேடம் ஒரு தடவை பார்த்துருங்க அந்த குற்றம் கெடுதல் அப்படின்வாங்க. அந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு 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 புது இயக்குனர் மாதிரியே கிடையாது பிரம்மா. பட் பிரம்மாவோட ஃபர்ஸ்ட் ஷெடியூல் நானும் ஜோவை ஒர்க் பண்ணி முடிச்சோன்னே எனக்கு கொஞ்சம் என்னென்னா, நான் போகிற இடத்த என்னுடைய ஃப்ரெண்ட்லி ஆக்கிடுவேன், நான் ட்ரை பண்ணுவேன். ஏன்னா ரொம்ப கன்ஜஸ்டாக இருந்தால் எனக்கு பர்ஃபார்ம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். பட் ஃபர்ஸ்ட் ஷெடியூல் பார்க்கும்போது பிரம்மா ஸ்டேஜில் இருந்து வந்தவருங்கிறதுனால கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரிக்டாக பொசிஷன் ஒரு சத்தம் போடுவார். ஐயோ ஐயோ, அடுத்தது என்ன நட பொசிஷன் இங்கேருந்து அசையலாமா கூடாதா, என்ன இங்கேருந்து அது வரைக்கும் நடக்க சொல்லி டயலாக் பேச சொல்லியிருக்கிறாரே, நான் அங்கே போகலாமா இல்லை இங்கே தான் நிற்கணுமான்னு சின்ன டவுட்டெல்லாம் இருந்துச்சு எனக்கு. சைலன்ஸ், ஐயோ ஐயோ டயலாக் பேசலாமா கூடாதா. அப்போ அந்த ஒரு வாரம் ஷெடியூல நானும் ஜோவும் பேசிப்பேன். ஜோ இந்த எக்ஸ்பிரஷன் பண்ணா இவர் திடீர்னு வேண்டான்னு கத்து வரோம் என்னமோ, சரி பார்க்கலாம், அவுட்டோர் தானே போகிறோம். அவுட்டோரில் கலாய்க்க ஆரம்பித்தோம். ஒரு குழந்தைத்தனமான ஒரு மனுஷன் வந்து ஜோ பிரம்மாவுக்குள்ளே இருந்து வெளியே வந்தார். இந்த டோட்டல் ஷூட்டிங் அதுக்கப்புறம் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு, ரொம்ப என்ஜாய் பண்ணேன். பட் நம்ம நினைப்போம் சின்ன குழந்தைங்க ரொம்ப சின்னதாக இருக்கும்போது ஓரளவுக்கு வந்து தனியாக நடந்து கிடந்து அவங்க விஷயங்கள்லாம் பார்த்து தானாக செஞ்சுக்கிறா. அந்த மாதிரி வரும்போது பரவாயில்ல, நம்ம வீட்டில் விட்டுட்டு வந்துடலாம், கொஞ்சம் வேலைக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்களே பார்த்துக்குவாங்க. பட் வளர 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 தான் அவங்களுக்கும் அந்த படிப்பு அது இது அந்த பொறுப்பு நமக்கும் அதிகங்கிறது பின்னாடி தான் உணர்வோம். அந்த மாதிரி ஃபஸ்ட்டு படத்துல எல்லாம் இல்லாத இருக்கிற டென்ஷன் ஒவ்வொரு படம் ஆகிய கிட்டத்தட்ட ஒரு 500 ஃபிலிம்ஸ் கிராஸ் பண்ணிட்டேன். இப்போ இந்த படம் முடிஞ்சிடுச்சு, Audio Launch ரிலீஸ் ஆக போகுதுன்னு அடிவயதில் என்னமோ பட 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 படன்னு என்னமோ ஒன்று உருட்டிக்கிட்டு மேலே வருது, என்னன்னு தெரியல. நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க, நல்லா இருக்க படம், ஃபீமேல் ஓரியன்ட் படம் அப்படின்னு 10 பேர் சொல்ல சொல்ல கண்டிப்பாக நம்மளுடைய உழைப்பால் நம்மளுடைய பெர்ஃபார்மன்ஸால் அது ரொம்ப நல்லா வருமா அப்படிங்கிற ஒரு உண்மையிலே ஒரு டென்ஷன் எனக்கு இருக்குது. ஏன்னா ரொம்ப ஒர்க் பண்ண எல்லாருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா இருக்கு இந்த படம், நல்லா இருக்கு இந்த படம் நாங்களே சொல்லிக்கிறோம், என்ஜாய் பண்ணிக்கிறோம். மகளிர் மட்டும் இல்லை பெண்களுக்காக மட்டும் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு தெரியும் நம்ம கொஞ்சம் பின்தங்கி இருக்கோமோன்ற ஃபீல் நமக்கு வருது. பட் நிச்சயமாக கிடையாது. ஏன்னா ஹீரோஸ் மட்டும் ஆக்ட் பண்ணுற படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உடல் அளவில் ரொம்ப வருத்திக்கிறாங்க. ஃபைட்டு அது இது என்கிட்ட இருந்து இங்கேருந்து கொஞ்சம் ஜம்ப் பண்ணுங்க அங்கேன்னு சொன்னால் 100 தடவை யோசிப்பேன். ஒரு ஹாஃப் கால் ஷீட் நான் வேஸ்ட் பண்ணிடுவேன். 2 கால் வச்சு ஜம்ப் பண்ணுறதால ஒத்த கால் போதுமா? இல்லை அதில் இன்னைக்கு பெட்டு கிட்ட ஏதாவது போடுவீங்களா, இது இதுன்னு பின்னாடி இருந்து தள்ளி விட்டாதான் அந்த டேக்கு ஓகே ஆகும். ஸோ சூர்யாலாம் பாக பாகன் மலையிலேருந்து கீழே உருண்டு வர்றாங்க, என்னதான் ஃபைட்டுனாலும் அவ்வளோ வருத்திக்கிறாங்க. ஸோ ஹீரோஸ் ஆக்ட் பண்ணுறது கஷ்டப்பட்டு தாங்க நடிக்கிறாங்க. அதனால ஃபீமேல் ஒரு படம் ஏன் வரல, கதாநாயகியை ரொம்ப வேல்யூ கொடுக்கல நான் எப்பவுமே கம்ப்ளைண்ட் சொன்னதே கிடையாது. ஆம்பளைங்கெல்லாம் சேர்ந்து நம்மளுக்கு இவ்வளோ வாய்ப்பு கொடுக்குறாங்களே, ஒரு பெரிய விஷயம். ஸோ நம்மளுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க, அந்த சப்போர்ட் என்றைக்குமே இருக்கணும். எனக்கு ஃபைட்டு வராது. ஒரே ஒரு படத்தில் ட்ரை பண்ணி ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஹேண்ட்ஸ் அப் அப்படின்னு ஷூட் பண்ணோம். இந்த சாதாரண பட்டாசு சத்தம் தான் இதில் வரும். அது ஒன்று ஒன்றுக்கு நான் 3 days பார்த்தார் அந்த டைரக்டர் வரணும் வந்து நூலாயம்மா வேண்டாம்மா இல்லை சரியாக வராது, I kill you அப்படின்ட்டு இப்படி காமிச்சா அடுத்தது அப்படி வரும். நானே இடிச்சிட்டு நானே பயப்படுறேன், நானே குத்திட்டு நானே பயப்படுறேன். அதனால எல்லா ஹீரோஸ் மேலேயும் எனக்கு ரொம்ப ஒரு அட்மிரேஷன், அப்பா அப்படிலாம் பண்ணுறாங்களே அப்படின்னு. ஸோ இந்த படம் சூர்யா அவர் தான் ப்ரொடியூசர். நிறைய சப்ஜெக்ட் கேட்குறாங்க டூடியில், எனக்கு தெரியும். நிறைய பேர், நிறைய நியூ டைரக்டர்ஸ் நிறைய பேர் கதை சொல்கிறாங்க. அந்த கதையில் நிச்சயமாக ஜோ வந்து ஒரு நல்ல கேரக்டரோட நல்லபடியாக ஒரு நல்ல ஹீரோ நகைன் வரணும்னு அவங்களுக்கு ஆசை இருக்குது, அதுக்காக ப்ரமோட் பண்ணுறாங்க of course. But at the same time ஒரு நல்ல ஒரு கதையாகவும் இருக்கணும், அதில் வந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு மனது ஆஸ் அ ப்ரொடியூசர் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பெரிய ஒரு விஷயம். அதுக்கு நான் கண்டிப்பாக சூர்யாவை பாராட்டுறேன். ஃபர்தராக எல்லாருமே பெண்களை வச்சு தான் படம் எடுக்கணும்னு சொல்ல வரல, பட் பெண்கள் முக்கியமான கதாபாத்திரங்களில் நடிக்கக்கூடிய படங்களுக்கு குடும்பங்கள் தியேட்டருக்கு வருவாங்க. அந்த மாதிரி படங்கள் வரும்போது ஃபேமிலிஸ், இப்போ டிவி அது இது நிறைய வந்து விஷுவல் மீடியா சோஷியல் மீடியா வளர்ந்த உடனே தியேட்டர்ஸில் ஃபேமிலி வர்றது கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி படங்கள் வரும்போது ஃபேமிலிஸ் நிறையா தியேட்டர்ஸில் வரணும். சின்ன ப்ரொடியூசர்ஸ், மீடியம் ப்ரொடியூசர்ஸ் ரெகுலராக படங்கள் பண்ணணும்னா நிச்சயமாக இது போன்ற படங்கள் வெற்றி அடையணும். அதுக்காக நீங்கள் எல்லாரும் ப்ரமோட் பண்ணணும். இப்போ சரண்யா போட்டு உடச்சாங்க, நாங்கள் பாட்டு பாடணும்னு. நான் அந்த ரகசியத்தை யாருக்குமே தெரிய வேண்டாம்னு நினச்சேங்க. ஏன்னா இவ்வளவு படம் பண்ணி உங்களுக்கு தேவையா நீங்கள் கேட்கக்கூடாது. ஜிப்ரானுடைய நம்பிக்கை தான் பிரம்மாவோட நம்பிக்கை. என்ன வேணும்னே சதி பண்ணாங்கன்னு தெரியல, பாடிட்டு போயிட்டேன். ஒன்று ஒன்று ஒரு ஒரு சுதியில் பாடியிருக்கேன். அவங்க ஏதோ பண்ணி வந்து சேர்த்து கோத்து விட்டுருக்காங்க. மேடையில் கிட்ட நீங்கள் பாடுங்கன்னு என்ன சொன்னீங்க, செவரேறி குதிச்சு ஓடிட வேண்டியதுதான். நான் அதுக்கப்புறம் ஒரு அவுட் ஆஃப் ஷூட்டிங் போயிட்டு வந்து மறுபடியும் நான் பிரம்மாட்ட சொன்னேன், பிரம்மா எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, கண்டிப்பாக வந்து மற்றவங்க கிட்ட கொஞ்சம் அவேவாக இருப்பாங்களோ, நம்ம என்கிட்ட கையில் ஒரு பாடுங்க அப்படின்னு கையை பிடிச்சி கேட்பாங்க. ரயில்வே ஸ்டேஷன்லேயே ஆகட்டும் ஏர்போர்ட்லேயே ஆகட்டும், 4 4 லைன் வந்து ஒரே கோர்வையாக பாடுறதுக்கு நான் சொல்லிக் கொடுக்க சொல்லலாம் ஜிப்ரான் கிட்ட நான் வர்றேங்க அப்படின்னு நான் சொன்னேன். வாங்க மேடம் பரவாயில்ல, இன்னொரு தடவை நீங்கள் பாடுங்க, ரொம்ப அன்பாக கூப்பிட்டாரு பிரம்மா. நான் ஜிப்ரான் வேண்டான்ட்டாரு. நாங்கள் எல்லாம் கரெக்டாக ஓரளவுக்கு சரி பண்ணி வச்சிருக்கிறோம், மறுபடியும் வந்து பாடி சொதப்ப வேண்டாம்னு சொன்னாரோ என்னமோ. நீங்கள் கேளுங்க, கேட்டு சொல்லுங்க. ஓகே, நல்லா இருக்குன்னு நம்புறேன். நல்ல ஒரு விழா, ரொம்ப ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணியிருக்கேன். உங்கள் எல்லாருடைய வாழ்த்தும், உங்கள் எல்லாருடைய என்ன சொல்கிறது அந்த உண்மையான இதயத்திலே இருந்துள்ள வாழ்த்துக்கள் இந்த படத்துக்கு இருக்கணும். இந்த படம் ரொம்ப நல்லா வரணும். அண்ட் ஜோ, அகைன் சொல்கிறேன், ஜோ வந்து இந்த ஒரு படம் இந்த ஒரு கேரக்டருக்காக ரொம்ப உடம்ப வருத்தி டயட் பண்ணி, நான்லாம் ரொம்ப நிறைய டெய்லி திட்டுவேன், அம்மா ஏதாவது சாப்பிடுங்க, நான் ஹெவியான சீன்ஸ் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு. ஆஃப்டர் 97 நான் ஒரு பைக்கில் தைரியமாக உட்காந்து ஆக்ட் பண்ணியிருக்கிறது இந்த படத்தில் ஜோ கூட தான். ஜோ தான் ஓட்டுறாங்கன்னா ஹீரோ சொன்னாலே நான் பயப்படுவேன். எனக்கு பைக் ஆக்சிடென்ட் ஆச்சு எனக்கு 97ல், அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பயம். அந்த அப்புறம் ஜோ தான் இதில் ஓட்டுறாங்கன்னு நல்ல நிறைய முன்னாடியே ஓட்டியிருக்கேன் அம்மா கேட்டேன். இல்லை இல்லை மேடம், இப்போ தான் ஜஸ்ட் 2 months Surya சொல்லி கொடுத்தாரு எனக்கு அப்படின்னு. ஐயோ 2 monthsல சூர்யா சொல்லி கொடுத்தாரா? ஏற்கனவே ஒரு படத்தில் நினைச்சு அந்த ஒரு பொண்ணு பின்னாடி உட்காந்து நந்தன சிக்னலில் போயிட்டே இருக்கும்போது நல்லா குதிரை மாதிரி போகுது அந்த இது பைக்கு. ஐயோ பஞ்சு நீ நல்லா ஓட்டுற, ஓட்ட தெரியுமா? இல்லக்கா, இன்னைக்கு காலையில் வரும்போது அசோசியேட் டைரக்டர் இப்படி வச்சு இப்படி ரைஸ் பண்ணா ஓடுன்னா நிறுத்த தெரியலன்ட்டா. நிறுத்த நிறுத்துனா இன்னும் குதிரை மாதிரி சைன்னு போயிட்டே இருக்கு. நிறுத்து, எங்கேயாவது நிறுத்து, பின்னாடி ஒரு சைடில் ஆட்டோ நிற்கிது, கொண்டு போய் இடிச்சிடு அப்படின்ட்டு அங்கே போய் இடிச்சு நிப்பாட்டினா அவன் நல்லா நிப்பாட்டி நிறுத்தாட்டி என் கை திரும்பி 3 ஃப்ராக்சர். அதில் 3 மாதம் வந்ததில் தான் வெயிட் போட்டேன். ஸோ அதனால நான் சொன்னேன், ஜோ கண்டிப்பாக தெரியாதுன்னா சொல்லிடுப்பா. ஃபுல் அந்த ஆக்ரா சிட்டி ஃபுல்லாகவே கத்தி கூச்சல் போட்டு, ஜோ ஏற்கனவே இவ்வளோதான் இடுப்பு, அந்த இடுப்பை பிடிச்சி அமுக்கி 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 ஷூட்டிங் முடிஞ்சோடனே இப்படியே தான் நிற்கிறது. அது சாயங்காலம் என்ன சொல்ல, இல்லை it's okay ma'am, பரவாயில்ல மேம், பயந்து தானே மேம் அப்படின்னும். என்னுடைய டென்ஷன் எல்லாம் அது பயத்தில் நீங்கள் அந்த ஷார்ட்டு பார்க்கும்போது நீங்கள் பார்ப்பீங்க உங்களுக்கு. பட் அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக ஒரு படத்துக்காக எனக்கு சைக்கிள் கூட ஓட்ட தெரியாதுங்க, நீங்கள் உட்கார வச்சு தள்ளி விட்டு வேறு இடத்துல விழ வேண்டியதுதான். ஸோ எனக்கு அது ஒரு படத்துக்காக இவ்வளோ தூரம் பெயின் எடுத்திருக்காங்களா, அந்த 2 monthsல சூர்யா சொல்லி கொடுத்தாலும் சரி நமக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வேணும் இல்லைங்களா. ஸோ அதனால சொல்கிறேன், ஜோ ஃபர்தராக வந்து ஜோ பண்ணுற படங்கள்லையும் கூட ஒரு கேரக்டருக்காக அவ்வளோ தூரம் அவங்க வந்து தன்னை வருத்திக்கிட்டு அந்த சின்ன குழந்தைங்களையும் வச்சுக்கிட்டு அவங்களையும் பார்த்துக்கிட்டு கேரக்டருக்காக வந்து இவ்வளோ தூரம் ப்ரிப்பேர் பண்ணி வந்திருக்காங்க. நிச்சயமாக அந்த உழைப்புக்கு எல்லாமே அந்த கடவுள் நல்ல பலனை கொடுப்பாரு. All the very best. உங்களுடைய வாழ்த்துக்களை நான் எதிர்பார்க்குறேன். Thank you, thank you very much.
எல்லாருக்கும் வணக்கம். பயமுறுத்தி ஸ்டேஜ் மேலே கூப்பிடுறாங்க. ஓகே, ரொம்ப வெரி நைஸ் மூமெண்ட். அதாவது ஒரு படம் கதை எனக்கிட்ட சொல்லும்போது அந்த படம் எங்கே ஷூட் பண்ணுறாங்கன்றது என்னோட முதல் கொஸ்டினாக இருக்கும். அது ரொம்ப காரைக்குடின்னு சொன்னாலே காரில் இவ்வளோ நேரம் போகணுமா, தேனின்னு சொன்னால் காரில் இவ்வளோ நேரம் போகணுமா இப்படின்னு கேட்குறது. அப்படி கேட்குற ஆள்கிட்ட இந்த ஹிஸ்ட்ரியிலலாம் படித்த பேர் ஜான்சி, ஆக்ரா, சித்ரா குட்டுனா சொன்ன பயந்து அதுக்காகவே இந்த படம் வேண்டாம்னு சொல்லிட்டேன். அப்போது என்னை வந்து பிரம்மா சார், கிறிஸ்டி எல்லாரும் பயங்கரமாக கன்வின்ஸ் பண்ணாங்க. இல்லை இல்லை, நாங்கள் பத்திரமா பார்த்துப்போம், எனக்கு அந்த ஊருக்காகவே இந்த படம் பண்ணக்கூடாதுன்ற பயந்து ட்ராவல்லாம் பண்ணுமே போகணுமே, வீட்டை விட்டுட்டு போகணுமே இப்படிலாம் நினச்சேன். பட் இப்போ யோசிக்கிறேன், நல்ல காலம் நான் ஒத்துக்கிட்டேன்ட்டு, இல்லாட்டி ஒரு நல்ல படம் நான் மிஸ் பண்ணியிருப்பேன். அதனால் இந்த மாதிரி ஒரு நல்ல படத்தில் எனக்கு நடிக்க வாய்ப்பு கொடுத்த பிரம்மா சாருக்கு ரொம்ப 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 நன்றி. அண்ட் கிறிஸ்டி, 2D எல்லாமே வெரி நைஸ் குரூப், ரொம்ப அருமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அண்ட் உமன் சென்ட்ரிக், அதாவது பெண்களுக்கு பெண்களுடைய முக்கியத்துவம், பெண்களை பற்றி எடுத்த ஒரு படத்தில் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அண்ட் நிறைய சொன்ன மாதிரி நிறைய படங்கள் வந்து ஒரு ரெகுலர் ஸ்டோரி இல்லாமல் அந்த மாதிரி எடுக்கலைன்னா நல்லா அது எப்படி வரும் அப்படின்னு பயப்படுற ஒரு காலகட்டத்தில், இல்லை இல்லை இதுதான் என் கதை, இதைத்தான் நான் எடுப்பேன், அது வந்து நல்லா வரும், நான் அந்த கதைக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அந்த கதைக்கு யார் சூட் ஆகிறாங்களோ அவங்கள தான் நான் போடுவேன் அப்படின்னு நினச்சி எடுக்கிறதே ஒரு பெரிய விஷயம். ஸோ அந்த மாதிரி ஒரு தெளிவான டைரக்டர் படத்தில் நடித்ததுக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த தெளிவுக்காகவே அந்த படம் நல்லா ஓடணும். ஏன்னா இது வந்து உண்மையை சொல்லியிருக்காங்க, நிறைய நிறைய விமனை உசுப்பேத்திருக்காங்க. அண்ட் நிறைய மென்னுக்கு வந்து இதை பார்க்க, ஆக்சுவலாக நான் ஒரு மேன் சப்போர்ட்டர் தான். எனக்கு எப்போ என்ன தோணுன்னா, ஆண்கள் கண்டிப்பாக சப்போர்ட்டிவாக தான் இருக்காங்க, இல்லாட்டி இந்த அளவுக்கு பெண்களால் வந்திருக்கவே முடியாது வாழ்க்கையிலன்னு தான் நான் நினைப்பேன். இன்னைக்கு நான் இங்கே இருக்கேனாலே என்னுடைய கணவர் சப்போர்ட் பண்ணலன்னா என்னால் வந்திருக்க முடியாது. ஸோ கண்டிப்பாக அந்த ஆண்களும் இதை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க 100%. ஸோ இந்த படம் பெரிய வெற்றி அடையணும்னு வாழ்த்துறேன். நன்றி. முக்கியமான விஷயம் அது சொல்லாமா தெரியலையே, ரகசியம் சொல்லாமான்னு தெரியலையே, சொல்லாமா? சொல்ல வேணாமா? இல்லை, அதாவது ப்ரொடியூசர் சைடில் தான் கேட்கணும். சொல்லலாமா? சொல்லலாம். ஓகே. அதாவது கார்த்தி பாடினதை பற்றி மட்டும் சொல்கிறாங்க, நாங்கெல்லாம் பாடினதை சொன்னீங்களா இல்லையா? இதெல்லாம் ரொம்ப தப்பு தானே. அப்போ நாங்கெல்லாம் ஆளே இல்லையா? நாங்களும் பாடியிருக்கோம்ல. நானு, ஊர்வசி, பானுப்பிரியா 3 பேருமே பாடியிருக்கோம் இதுல. ஸோ பெண்களுக்காக எடுத்த படத்துல பெண்கள் பாடினதை சொல்லாம கார்த்தி பாடினதை மட்டும் எப்படி சொல்லலாம்? என்னது?
இதெல்லாம் ரொம்ப ஓவர். ஓகே, அதனால நாங்க பாடணுன்றதுக்காக கிளாப் பண்ணுங்க. எப்படி? Thank you. நான் இது இரண்டாவது முறையா பாடியிருக்கேன். ஆக்சுவலாக நான் என்னமோ நடக்குது ராஜபாண்டி இயக்கத்துல ஒரு படம் பாடியிருக்கேன். அந்த படத்துல இது நான் ரெண்டாவது முறையா பாடியிருக்கேன். ரொம்ப பயந்து நான்லாம் பாட முடியுமா அப்படின்னு எவ்வளவோ அதுலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணேன். என்னை இழுத்து கொண்டு வந்து மாட்ட வச்சுட்டாங்க. I should say அது வந்து மியூசிக் டைரக்டருக்கு ஒரு பெரிய பெரிய ஓஹோ பண்ணும் ஆக்சுவலாக. அண்ட் டைரக்டருக்கும் அதில் ஒரு பெரிய கை இருக்கு. அதனால thank you so much. என்னை பாட வச்சதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இதெல்லாம் வந்து லைஃப் டைம்ல வந்து நினச்சி பார்க்கறதுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த படத்தில் நான் பாடியிருக்கேன். பாடும்போது என்ன நடந்தது, 2 நாள் முன்னாடியிலேருந்து எனக்கு கரெக்டாக பாட கூப்பிடும்போது தொண்டை கட்டின மாதிரி இருக்கும். நாளைக்கு பாட வரீங்களான்னு கூப்பிட்டா இவ்வளோ நேரம் நல்லா இருந்தது, நான் வரவே மாட்டேங்குது தொண்டை. நான் செல்லதுரைக்கு இல்லை இல்லை எனக்கு இன்னைக்கு பாட முடியாது, நாளைக்கு பாட முடியாது, நாளான்னைக்கு பாட, எப்போ கூப்பிட்டாலும் அப்போதான் சளி பிடிக்கிற மாதிரியே இருக்கு. அப்படியெல்லாம் பயந்து பாடியிருக்கேன். நல்லா வந்திருக்குன்னு சொல்றாங்க, தெரியல. அதனால நாங்களும் பாடியிருக்கோம். Right, thank you very much.
எல்லாருக்கும் வணக்கம். நடிக்கணும்னு ஆசை இருக்கா தம்பி? ஓகே, சீக்கிரமாக வந்துடுவா. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முதல்ல சார் வணக்கம் சார். சக்தி சார், அடுத்த ஞானவேல் ராஜா சார் மாதிரி வந்துடுவீங்க சீக்கிரமாக. உண்மையிலேயே மகளிர் மட்டம் டீமுக்கு வாழ்த்துக்கள் சொல்லணும். எதுக்குன்னா ரொம்ப நாட்களுக்கு அப்புறம் ஒரு ஆடியோ லான்ச்சில் இவ்வளவு பெண்களை பார்க்க முடியுது. ஏன்னா எப்போவுமே ஒரு Audio Launch அப்படின்னா கொஞ்சம் ட்ரையாகவே இருக்கும். அதிகபட்சமாக ரிங்கு குப்தா மேம் இங்கே உட்காந்துருப்பாங்க. அப்புறம் டெக்கான் குரானிக்கு அவங்களோட ஒரு ஹீரோயின் உட்காந்துருப்பாங்க. சார் நான் தான் இந்த படத்துக்கு ஹீரோயின் சொல்கிற அளவுக்கு அவங்க மேக்கப் போட்டிருப்பாங்க. அப்படி பார்த்துட்டு இன்றைக்கி ஃபுல்லாக மகளிராக பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் 3-4 கதாநாயகிகளை பார்க்கும்போது, அதுவும் ஊர்வசி மேம், சரண்யா அம்மாலாம் அவங்க பேசுகிறத பார்க்கும்போது இந்த படம் எப்படி வந்திருக்கு, எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக உண்மையாகவே புரிஞ்சுக்க முடியுது. கண்டிப்பாக ஒரு கலகலப்பான ஒரு படமாக இருக்கும் அப்படிங்கிறது. டூடி எங்கள் வீட்டில் சொன்னாங்க, நாளைக்கு ஒரு Audio Launch இருக்குது மகளிர் மட்டும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சேர் ஒன்று போட்டு வச்சுருப்பாங்களே டூடியில், கண்டிப்பாக போவீங்க அப்படின்னா. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்போவும் நமக்காக ஞானவேல்ராஜா சாருக்கு மாதிரி, கார்த்தி சாருக்கு மாதிரி எனக்கும் ஒரு சேர் இங்கே எப்பவுமே இருக்கும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப பெருமையாகவும் சொல்லிக்குவேன். டூடியில் எனக்கிட்ட பசங்க ப்ரொடக்ஷன் யாரும் கதை சொல்ல வரும்போது கூட சொல்லுங்கள் அப்படியே சேர்ந்து டூடியோட டையப்போட நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சூர்யா சார், ராஜா சாருக்கு தெரியாமல் நானே பேசிக்குவேன். அவ்வளோ உரிமை உண்டு கம்பெனி, நம்மளும் அதுக்குள்ளே இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். அதே மாதிரி சூர்யா சார் பசங்க பண்ணும்போது சசிகுமார் சார் வந்து எனக்கு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்தார். அவருடைய ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களும் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இதுவாக இருந்தது. அந்த இன்ஸ்பிரேஷன் தான் பசங்க ப்ரொடக்ஷன்ஸ். அதே மாதிரி பசங்க 2 பண்ணும்போது சூர்யா சாரோட ட்ராவல் பண்ணும்போது அவருடைய சின்ன சின்ன விஷயங்கள் இன்ஸ்பிரேஷன் என்ன அப்படின்னா, அகரம் ஃபவுண்டேஷன் மாதிரி பசங்க ஃபவுண்டேஷன் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன் சார். உங்களுடைய இன்ஸ்பிரேஷனில் எனக்கு அவ்வளோ ஒரு அந்த படம் பண்ணும்போது அவ்வளோ ஒரு இன்ஸ்பிரேஷனை கொடுத்த ஒரு ஆளை அவர் கூடவே இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ஆசை. ஜோ மேம், பசங்க 2ல் நடிக்கலை அப்படிங்கிற வருத்தம் இன்னமும் இருக்குது. என் மனைவி வந்து எப்போவுமே நான் படத்துக்கு கூப்பிட்டு போவேன். நான் கூப்பிட்டு போகிற படத்துக்கு தான் அவங்க வர முடியும், அவ்வளோதான் அவங்களுடைய ஃப்ரீடம். அவங்க அதிகபட்சமாக ஒரு டிக்கெட் எடுத்து கொடு அப்படின்னு கேட்டது 36 வயது இல்லை. அதுக்கப்புறம் அவங்க எந்த படத்துக்குமே டிக்கெட் எடுத்துக்கொடுன்னு கேட்கல. நான் கூப்பிட்டு போன படத்துக்கு தான் வந்திருக்காங்க. இன்னைக்கு காலையில் அந்த படம் எப்போ ரிலீஸ், இதுக்கு ஒரு டிக்கெட் எடுத்து கொடுன்னு கேட்டிருக்காங்க. அவ்வளோ பெரிய ஃபேன் உங்களுக்கு. அப்படி ஒரு டைட்டில் அந்த பெண்களையும் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தூண்டியிருக்கு. கண்டிப்பாக இந்த படம் எல்லாத்துக்கும் பிடிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. பிரம்மா எனக்கு பிடிச்ச ரொம்ப பிடிச்ச இயக்குநர்களாக பிரம்மாவும் ரொம்ப ஒரு இது. என்னென்னா அந்த படம் பார்த்துட்டு நான் அந்த டீம் எல்லாத்துக்கும் பிரம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பேசினேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதோட எங்கேயே இந்த பழக்கம், நான் ஒவ்வொரு படமும் பார்த்துட்டு அந்த கலைஞர்களை கூப்பிட்டு பாராட்டுறத பிடிச்சிருந்தா ரொம்ப பாராட்டுவேன். அதை கூட கற்றுக்கிட்டது சிவகுமார் சார் ஃபேமிலியிருந்து தான். ஏன்னா பசங்க படம் பார்த்துட்டு சிவகுமார் சார் பேசினார், அப்புறம் சூர்யா சார் பேசினார், அப்புறம் கார்த்திக் சார் பேசினார். அதை வந்து இப்போ நான் வந்து பார்த்துட்டு இப்போ பிடிச்ச படங்களுக்கெல்லாம் பேசணும் பழக்கமாக வச்சுருந்தேன். அப்படி பிரம்மா கிட்ட இந்த படம் பார்த்து அந்த படம் பார்த்துட்டு பேசினேன். கண்டிப்பாக இந்த படமும் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா பிடிக்கும் அப்படிங்கிற நம்புறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பேசுவேன், அந்த படத்தோட அதிகமாக பேசுவேன் அப்படிங்கிற நம்பிக்கை இந்த படத்தை பார்க்கும்போது தோணுது. கேமராமேன் மணிகண்டன், ஜிப்ரான், இந்த டீம் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். முக்கியமாக அடுத்து வந்து ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, கார்த்தி சார் வந்து பாட போகிறாரு. பக்கத்தில் தான் உட்காந்து பேசிட்டு இருந்தேன். அவர் சார் பாடுங்க, ரொம்ப டேரக்டர்ஸ் இருக்கும், அடுத்து ரொம்ப வாய்ப்புகள் வரும் அப்படின்னு. இல்லை இந்த மாதிரி சின்ன மேடையெல்லாம் பெரிய சிங்கர் பாட மாட்டாங்க அப்படின்னாரு. தயவு செய்து ப்ளீஸ் சார், தம்பி உன் இடத்த நான் எடுத்துக்கிட்டேன். அடுத்து கார்த்திக் சாரை கூப்பிட்டு பேசிட்டு பாட சொல்லுவேன். இந்த டீம் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.
சிவகுமார் ஐயாவுக்கும் இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய காலை வணக்கம். முதல்ல 2D entertainment Surya சாருக்கும் ராஜசேகர் பாண்டியனுக்கும் என்னுடைய கங்க்ராச்சுலேஷன்ஸ். அவங்களுடைய படைப்பில் வந்த 24 2 நேஷ்னல் அவார்டு வின் பண்ணி எனக்கு பெரிய சாதனை பண்ணியிருக்கு. அண்ட் ரைட் ஃப்ரம் ஃபர்ஸ்ட் படம் 2D entertainment 36 வயதிலே தொடங்கி இன்னைக்கு வந்து வரிசையாக சாதனை படங்களை பண்ணிட்டு வர இந்த பேனருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் இன்னொரு மாபெரும் சாதனையை கண்டிப்பாக இந்த வருஷம் பண்ண போது நான் எதிர்பார்க்குறேன். அண்ட் எல்லாருக்கும் அந்த டீமுக்கு 2D என்டர்டெயின்மெண்ட்க்கு மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். பிரம்மா, குற்றம் கடிதத்தில் நம்ம பயணிச்சிருக்கோம். அண்ட் இந்த படம் ஒரு மிக பிரம்மாண்டமான படமாக உங்களுக்கு வந்திருக்கு. பிரம்மாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். குற்றம் கடிதத்தில் உங்களோட ஹீரோயின் வந்து ஒரு ஓட்டில் நேஷ்னல் அவார்டு மிஸ் பண்ணாங்க.
இந்த டைம் நீங்கள் ஜோ மேமுக்கு நீங்கள் அவார்டு கொண்டு வரீங்க. கண்டிப்பாக நேஷ்னல் அவார்டு வின்னிங்க்கு இருக்க ஒரு தீம் இந்த படத்தில் இருக்குது. வெரி எம்பவரிங், வெரி என்லைட்டனிங். அதாவது நம்ம இண்டஸ்ட்ரிக்கு வந்து என்னன்னா தமிழ் சமுதாயம் மட்டும் இல்லை, இந்திய சமுதாயத்துக்கு தேவைப்படுற அந்த உமன் எம்பவர்மெண்ட்டை வந்து இவ்வளோ அற்புதமாக ஒரு காவியமாக இந்த படம் கொடுத்துருக்காரு. ஜோ மேடமுக்கு டெஃபினட்டாக மொழி சந்திரமுகி பிறகு ஒரு அற்புதமான ஒரு படம். 36 வயதிலே ஒரு ரீமேக்காக இருக்கலாம். ஆனால் ரெண்டு படம் உங்களுடைய எல்லாருமே பேசுவாங்க, 36 வயதிலே பேசுவாங்க. இப்போ இந்த படம் உங்களுக்கு லைஃப் டைம் கேரக்டர் மாதிரி வந்திருக்கு. கண்டிப்பாக you gonna get lot of recognition apart from big commercial success ma'am. வாழ்த்துக்கள் உங்களுக்கும். ஜிப்ரன் சூப்பர் மியூசிக் அண்ட் நல்லா வந்திருக்கு. உமாதேவி மேடம் சொன்ன அந்த வார்த்தைகள்லேயே எவ்வளோ பவர் இருக்கு பாருங்க, வாடி திமிரா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக ஒரு திமிரோட இந்த படம் வந்து மாபெரும் வெற்றி அடையணும். எல்லா மொழிகளிலும் ரீமேக் செய்ய வேண்டிய ஒரு மிகப்பெரிய தீம். இதை தயாரிச்சிருக்கிற சூர்யா சாருக்கும் கிறிஸ்டிக்கும், Christy, you done a great job with Kuttram Kadithal and now your second film with Suriya sir. இவ்வளோ பெரிய பேனர், இவ்வளோ பெரிய ஒரு ரீச் வரக்கூடிய ஒரு காஸ்டிங் இந்த படத்தில் இருக்குது. அண்ட் அற்புதமாக இந்த படம் வந்திருக்கு. கண்டிப்பாக விஷுவல்ஸ்லேயே அது தெரியுது. என்னுடைய hearty congratulations to the whole team. இந்த படம் ஒரு மே மாதம் வரும்போது மிகப்பெரிய வெற்றி அடையணும். தமிழ் சினிமாவில் இன்னொரு பெரிய சக்ஸஸை கொடுக்கணும்னு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அபிஷேக் thanks. இந்த டிஷர்ட் இனிமேல் போட முடியாத மாதிரி பண்ணிட்டீங்க. சார் ஃபர்ஸ்ட் சூர்யா சாருக்கு thanks. நான் thanks சொல்ல எனக்கு சான்ஸ் கிடைக்கல. சென்னை டு சிங்கப்பூர் நாங்கள் ட்ரைவ் பண்ணுறோன்னே யாருமே நம்பலை. பட் ஒன்ஸ் சென்ட் ஆஃப் பண்ணுறதுக்கு சூர்யா சார் வராங்கன்னொடனே ஓகே நிஜமாவே போகிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. So thanks lot for எங்களை ட்ரஸ்டிங் அஸ், because ட்ரைவில் நிறையா கோ த்ரூ பண்ணோம். இன்ஃபேக்ட் பாதியில் நிப்பாட்டிடலாம் யோசித்தோம். பட் இல்லை இல்லை, சூர்யா சார் ரொம்ப நம்பி அனுப்பியிருக்காரு, we should ப்ரொசீட்னு. It was a big boost for us. And இந்த ட்ராவலில் தான் கார்த்தி சார் பாடின Song கம்போஸ் பண்ணது. Thanks a lot for singing sir. I couldn't okay because Melodyne, autotune எதுவுமே அவ்வளோ யூஸ் பண்ணலை. அவர் நேச்சுரலாகவே ஸ்ருதியோட ரொம்ப கரெக்டாக பாடியிருந்தார். அதனால் so which we didn't expect. Our first ஒரு 8 லைன் பாடி முடித்தோடனே நானும் டேரக்டரும் பார்த்துக்கிட்டோம், என்னங்க பயங்கரமாக பாடுறாரு அப்படின்னு. So thanks a lot sir. And Brahma sir, okay okay பயத்தில் என்னென்னமோ வருது. ஓகே, அவர் கம்போசிங் அப்போது ஒரு செம க்யூட்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் இனிஷியலாக பண்ணும்போது ஏதாவது டியூன் போட்டு காட்டுவேன். அந்த கிட்டாரை கொஞ்சம் மாற்றிடலாம் அப்படிம்பாரு. ஓகே ஓகேங்க. அப்புறம் ட்ரம் மாற்றிடலாம் அப்படிம்பாரு. அப்புறம் அப்படியே ஒன்று ஒன்றா சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் டிஸ்கஷனுக்கு அப்புறம் ஏங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் மாற்றணும்னா வேறு டியூன் தான் பண்ணணும் அப்படிமா. ஓ அப்படியா, அப்போ பண்ணிடலாமா? ஏங்க இது முதல்ல சொல்லியிருந்தா ஒரு ஹாஃப் அன் ஹவர் மிச்சம் இருக்கும்ல. ஸோ டுவர்ட்ஸ் எண்ட் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துச்சு. And thanks a lot Brahma for understanding, because நான் நிறைய அவர்கிட்ட நான் நிறைய கற்றுக்கிட்டேன். ஏன்னா because theatre background, அந்த ரானஸ் அண்ட் வேணும், லைவ்லினஸ் வேணும்னு மியூசிக்கில் ரொம்ப விரும்புவார். நான் thanks a lot Brahma and Jyothika ma'am. இந்த படம் கமிட் ஆனதுலேருந்து எங்கள் வீட்டில் எப்படி வந்துட்டுருக்குன்னு ப்ரொடக்ஷனில் கேட்குறாங்களோ இல்லையோ, வீட்டில் கேட்டுட்ருப்பாங்க, சாங்ஸ் நல்லா பண்ணுறீங்களா நல்லா பண்ணுறீங்களான்னு. ஸோ Audio Launch ஒரு லிஸ்ட் கொடுத்துட்டாங்க, Audio Launch கூப்பிடணும் அண்ட் Film அப்போ வரணும் அண்ட் அவங்க கூட ஒரு செல்ஃபி வேணும்னு. So that's the craze for you ma'am, and I'm really glad to be part of the film. And படம் ஜென்ரலாக விமன் ஓரியன்ட் ஃபில்முங்கும் போது ஒரு சீரியஸ் டோன் இருக்கும், பட் அப்படிலாம் கிடையாது. It's a fun film and first to start வரைக்கும் ஒரு சின்ன ஸ்மைலோட என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். So hope you like the film. We need your support. Thank you.
வேகத்தை எடுப்போம், வேகத்தை பிடிப்போம், வேகத்தை எடுப்போம்.
ஜிப்ரான் வர முடிச்சு போகும்போது, சார் ஸ்ருதி சுத்தமாக பாடுறீங்க சார்னு சொல்லி ரொம்ப அசிங்கமாக கேவலப்படுத்தினாரு. பாடி முடிச்சுட்டு வந்து ஒரு கான்ட்ராக்ட் சைன் பண்ணேன் சார், சிங்கர் ராயல்ட்டி கான்ட்ராக்ட். நான் எனக்கு ரொம்ப சிரிப்பு வருதுங்க, தயவு செஞ்சு இதெல்லாம் கொடுக்காதீங்க, எனக்கு கூச்சமாக இருக்குன்னு. ஹிந்தி படங்கள் வந்துடுது, இல்லை வந்து ஒரு பாகுபலி வருதுன்னா தமிழ் படம் ரிலீஸ் பண்ணலாமா வேணாங்கிற நிலைமை போயிட்டு இருக்கு. சார் நான் உங்கள் படத்துக்குலாம் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போய் கெட்டப்பை மாற்றி செட்டப்பை மாற்றி.